லவ்தேத்தூர் இயேசுஸ் கிறிஸ்துஸ். இயேசு கிறிஸ்துவுக்கு புகழ்.
தமிழ் கூறும் நல் உலகில் வாழும் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வத்திக்கான் வானொலியின் வணக்கம்.
இறைவன் உங்கள் உள்ளத்தையும் இல்லத்தையும் தன் அன்பாலும் அருளாலும் அமைதியாலும் இன்றும் என்றும் நிரப்புவாராக.
கடுகு சிறுத்தாலும் நேர்காணல் மற்றும் செய்திகளை எம் அன்பு நேயர்கள் இன்று கேட்கலாம். கடுகு சிறுத்தாலும் வாழ்வின் யதார்த்தம். தூண்டி முள்ளில் குத்தப்பட்டிருந்த புழு துடித்துக் கொண்டிருந்தது. அதை பார்த்த ஒரு மீன், ஆஹா, மனிதரின் கருணையே கருணை, எனக்காக அவர் எங்கேயோ இருந்த புழுவை தேடி பிடித்து தூண்டி முள்ளில் வேறு குத்தி தண்ணீருக்குள் அல்லவா விட்டிருக்கின்றார் என்றது நன்றியுடன். அட முட்டாளே, இதில் என்ன கருணை இருக்கின்றது? அவர் உன்னை பிடிப்பதற்காக அல்லவா அதை ஏவி விட்டிருக்கின்றார் என்றது தவளை. நன்றி உணர்வில்லாமல் பேசாதே, எப்போதும் நல்லதையே நினை. நல்லது நினைத்தால் நல்லது நடக்கும், கெட்டது நினைத்தால் கெட்டது நடக்கும் என்றது மீன். செய் நண்பனே, உனக்கு எது நல்லதோ அதையே செய் என்றது தவளை. அவ்வளவுதான். துடித்துக் கொண்டிருந்த புழுவை விழுங்கிய மீனும் துடித்துக் கொண்டே ஐயோ ஏமாந்து விட்டேனே என்றது பரிதாபமாக. அப்போது தவளை மீனிடம், நன்றி உணர்வில்லாமல் பேசாதே, கெட்டதை நினைத்தால் கெட்டது நடக்கும், நல்லதை நினைத்தால் நல்லது நடக்கும் என்றது. நேர்காணல். பல்சமய இளையோருக்கு ஒருநாள் ஆன்மீக பயிற்சி முகாம். பாளையங்கோட்டை தூய சவேரியார் தன்னாட்சி கல்லூரியில் மேலாண்மை கல்வி பயிலும் மாணவ மாணவியருக்கு அக்கல்லூரியில் அண்மையில் ஒருநாள் ஆன்மீக பயிற்சி முகாம் நடத்தப்பட்டது. இந்த முகாம் பற்றி சொல்லுகின்றார் அக்கல்லூரியின் மேலாண்மை கல்வித்துறை இயக்குனர் இயேசு சபை அருள்பணி முனைவர் மரியா அகுஸ்தீன்.
சேவியர் கல்லூரியிலே இருக்கின்ற இந்த எம்பிஏ ஸ்டூடெண்ட்ஸ்க்காக, அவர்களுடைய ஆன்மீக நலனுக்காக எல்லா மதத்தினருக்காகவும் சென்னையிலிருந்தும் Tirunelveli யிலிருந்தும் பேராசிரியர்களை கூப்பிட்டு அவர்களுக்கு பயிற்சி கொடுக்கின்றோம். இப்பொழுது நீ உங்களுக்கெல்லாம் தெரியும், இன்டெலிஜென்ட் கோஷன் ஐக்யூ என்பார்கள், மணி கோஷன்ட் எம்கியூ என்பார்கள், சோசியல் கோஷன்ட் எஸ்கியூ என்பார்கள். இப்படி பல கோஷன்ட் பற்றி படிக்கும்போது இவர்கள் ஸ்பிரிச்சுவல் கோஷன்ட், ஆன்மீகத்தில் எப்படி தங்களை வளப்படுத்துவது என்பதற்கான ஒரு சிறப்பு பயிற்சி தான் இங்கே இருக்கும் மாணவர்கள் எம்பிஏ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நாங்கள் கொடுக்கின்றோம். ஒரு நாள் நிகழ்ச்சியிலே அவர்களுக்கு தங்களே தாங்கள் எப்படி ஆன்மீகத்திலே வளர்த்து கொள்ள வேண்டும் என்று எல்லா மதத்தினருக்காகவும் ஏற்பாடு செய்திருக்கின்றோம்.
இந்த ஒருநாள் ஆன்மீக பயிற்சி முகாமில் உரையாற்றிய திருவாளர் கணபதி சுப்பிரமணியன் அவர்களையும் தொடர்பு கொண்டு சில கேள்விகளை கேட்டோம். திருவாளர் கணபதி சுப்பிரமணியன் அவர்கள் Tirunelveli சங்கர் நகர் சங்கர் மேல்நிலைப் பள்ளியின் தமிழாசிரியர். வணக்கம் திருவாளர் கணபதி சுப்பிரமணியன். பாளையங்கோட்டை தூய சவேரியார் தன்னாட்சி கல்லூரியில் மேலாண்மை கல்வி மாணவருக்கு ஒருநாள் ஆன்மீக பயிற்சி முகாம் நடத்தப்பட்டுள்ளது. இந்த முகாம் நடத்தப்படுவதற்கு காரணம் என்ன?
இன்றைய இளைஞர்கள் நன்முறையில் மாறுவதற்கு ஒரு வழிவகையை ஏற்படுத்துவதாக இந்த தியானம் அமைந்திருந்தது. இந்து மதத்தை சார்ந்த நான் இந்து மதத்துடைய அற நிலையங்களை எல்லாம் நான் எடுத்து கூறினேன். ஒவ்வொரு மதங்களும் மனிதனுடைய மனதை பக்குவப்படுத்தி அவனுடைய சிந்தனை ஆற்றலையும் அவனுடைய மனதில் உள்ளிருக்கிற அந்த நல் எண்ணங்களை நற்சிந்தனைகளை தூண்டி விடுவதாக அந்த சமயங்கள் திகழ்கிறது. அந்த நிலையை அவர்களுக்கு புரிந்து கொள்கிற வகையில் நாம் எடுத்து கூறினால் அந்த இளைஞர்கள் நல் பாதையை எடுப்பதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். என்றைக்கு வந்து ஆன்மீகத்தினுடைய அடிப்படையிலே ஒருவர் அமைகிறார்களோ அப்போதுதான் அந்த ஆன்மீக பயத்திலே நன்மைகளையும் நல் ஒழுக்கங்களையும் கடைபிடிக்கின்றவர்களாக அவர்கள் மாறுவார்கள். அதற்கு தூய சவேரியார் தன்னாட்சி கல்லூரியிலே மேலாண்மை நிறுவனத்திலே நடந்த இந்த முகாம் உண்மையிலே ஒரு சிறப்பான ஒரு முகாம். இளைஞர்களை நல்வழிப்படுத்துவதற்கு ஒரு வழிகாட்டியாக அமைந்த முகாம். எப்படி கலங்கரை விளக்கானது வழி தவறி செல்கிற கப்பல்களை எல்லாம் கரைக்கு அழைக்கின்ற வெளிச்சமாக திகழ்கிறதோ அதுபோல அலைவாய்கிற மனத்தை ஒருநிலைப்படுத்தி ஆன்மீகத்தினுடைய அடிப்படையிலே அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையை செம்மையாக ஆக்கிக் கொள்வதற்கும் வாழ்க்கையிலே ஒரு குறிக்கோளை தன்னுடைய மனதிலே தியானித்து அந்த குறிக்கோளை அடைகிற அந்த இலக்குகளை அடைகிற நல்ல எண்ணங்களையும் சிந்தனைகளையும் வளர்த்துக் கொள்வதற்கு ஒரு வாய்ப்பாக இந்த தியான பயிற்சி அமைந்திருந்தது.
திருவாளர் கணபதி சுப்பிரமணியன், இந்த தியானத்துல தாங்கள் இளைஞர்களுக்கு சொன்ன அறிவுரைகள் என்ன?
அதாவது கடவுள் நம்பிக்கை என்பது ஒவ்வொரு மனிதருக்கும் வேண்டும். என்றைக்கு கடவுள் நம்பிக்கை ஒரு மனிதனுடைய மனதில் அமைகிறதோ அப்போதுதான் நாம் ஒழுக்கமாக இருக்க வேண்டும், பிறருக்கு நன்மை செய்ய வேண்டுங்கிற உணர்வு வரும். இரண்டாவது, இந்த உலகத்திலே ஒருவன் இறந்ததற்கு பின்னாலே அவனுக்கு அந்த நன்மையின் தீமையினுடைய அடிப்படையிலே தான் அவனுடைய மறுவாழ்வு அமைகிறது. அவனுக்கு ஒரு நியாய தீர்ப்பு நாள் என்பது ஒன்று உண்டு என்று நினைத்தால்தான் வாழ்க்கையிலே அந்த மனிதன் நல் ஒழுக்கத்தோடும் நற்பண்புகளோடும் நல் சிந்தனையோடும் திகழ்வான். ஆகவே அந்த மனிதனுக்கு, இளைஞர்களுக்கு முதலில் அந்த கடவுள் நம்பிக்கையை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக பல கதைகளை சொல்லி கடவுள் யாருக்கெல்லாம் அற்புதங்களை செய்திருக்கின்றார், தன்மேல் அளவு கடந்த அன்பு வைத்திருந்தவர்களுக்கு அற்புதங்களை காட்டி அவருடைய வாழ்க்கையினுடைய மேன்மைக்கு வழிகாட்டியவர் ஆண்டவன் என்று அவர்களுக்கு எடுத்து கூறினேன். அப்ப அந்த மாணவர்கள் கடவுள் நம்பிக்கையோடு கடவுளோடு அணுகும் போது சிக்கன பிடித்தேன் எங்கிருந்து அருள்வது இதுவே என்று அந்த ஆண்டவன் உதவி செய்ததையும், ஒரு இறந்து போன பாலகனை பதியம் பாடி ஒரு அடியார் உயிர் பிச்சை கொடுத்ததையும் அவர்களுக்கு எடுத்து கூறி, அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் பன்னிரண்டு அடியார்கள் பட்ட அந்த பாடுகளை எல்லாம், இறைவன் மேல் கொண்ட அந்த பண்புகளை எல்லாம் எடுத்து கூறி, அவர்களைப் போல் நாமும் ஆண்டவன் மேல் அசைக்க முடியாத நம்பிக்கை வைத்தால் அந்த ஆண்டவன் நமக்காக எதையும் செய்வான், நமக்கு உதவுவான், நம்முடைய வாழ்க்கையினுடைய மேன்மைக்கு துணை நிற்பான் என்று அவர்களுக்கு எடுத்து கூறினேன்.
இந்த ஆன்மீக தியானத்தில் இளைஞர்களுடைய பங்கேற்பு எப்படி இருந்தது?
ஒவ்வொரு இளைஞரும் மிக மிக சிறப்பான முறையில பங்கேற்பு அமைந்திருந்தது. அந்த இளைஞர்கள் நிகழ்ச்சி முடிந்தவுடனே இந்து தர்மத்தில இவ்வளவு அற்புதமான செயல்பாடுகள் இருக்கிறதா என்பதை உணர்ந்து கொண்டார்கள். ஆகவே இந்து தர்மத்திலே ஒவ்வொரு மனிதரும் தான் எந்த சமயத்தை சார்ந்தவர்களோ அந்த சமயத்தினுடைய தாற்பயங்களை எல்லாம் உண்மைகளை எல்லாம் உணர்ந்திருக்க வேண்டும். சில தெரியாத கருத்துக்களை என்னிடம் கேட்டு தெரிந்து கொண்டார்கள். ஆகவே அவர்கள் இந்து சமயத்தை சார்ந்தவர்களே, எங்கள் இந்து மதத்திலே இவ்வளவு நல்ல கோட்பாடுகள் இருக்கிறதா, இவ்வளவு புனிதங்கள் இருக்கிறதா, இவ்வளவு பெருமைகள் இருக்கிறதா என்பதை அன்றுதான் புரிந்து கொண்டார்கள். ஆகவே இப்படி ஒவ்வொரு கல்லூரியிலுமே இப்படிப்பட்ட ஒரு தியான வகுப்பை வைக்கும் போது அந்த மாணவன் தான் பின்பற்றுகிற அந்த சமயத்தினுடைய பெருமைகளை அருமைகளை புரிந்து கொள்வதோடு பிற சமயங்களையும் பற்றி தெரிந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. அப்போது அந்த மாணவன் நல் ஒழுக்கம் உள்ளவனாக நற்பண்பு உள்ளவனாக வாழ்வதற்கு வழிகாட்டுகிற எல்லா கல்லூரியும் பின்பற்றக்கூடிய ஒரு நெறிமுறையை தூய சவேரியார் தன்னாட்சி கல்லூரி கை கொண்டிருப்பது உண்மையிலே பாராட்டுக்குரியது.
திருவாளர் கணபதி சுப்பிரமணியன், தாங்கள் தினத்தாள்களை வாசித்திருப்பீர்கள். அண்மையில் லிபியாவில் திரிபோலி கடற்கரையில் இருபத்தி ஒரு இளைஞர்கள் ஒரே நேரத்தில் தலை வெட்டி கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இருபத்தி ஒரு கிறிஸ்துவ இளைஞர்கள். ஈராக்கில் நாற்பத்தி ஒரு பேர் உயிரோடு எரித்து கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இந்த மாதிரியான ஒரு நிலைமை இன்று உலகத்தில் நடைபெற்று வருகின்றது. இளைஞர்கள் மத்தியில் முதலில் மத நல்லிணக்கம் ஏற்பட என்ன செய்யலாம்?
பொதுவாக ஒவ்வொரு சமயத்தை சார்ந்தவர்களும் அந்த சமயம் சொல்கிற நல் கருத்துக்களை பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். அப்படி பெற்றோர்கள் அந்த குழந்தைகளுக்கு ஆன்மீகத்தினுடைய அடிப்படையை ஒவ்வொரு சமயம், இப்போ பாவியை நேசி என்று கிறிஸ்தவம் சமயம் குறிக்கிறது, அதே போல இஸ்லாம் சமயம் எல்லோருக்கும் உதவி செய், எல்லோருக்கும் நல்ல பண்பை காட்டு என்று குறிப்பிடுகிறது. இந்து சமயமும் அதே போல கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே என்று குறிப்பிடுகிறது. எல்லோருக்கும் உதவிடுகிற நற்பண்புகளை காட்டுகிறது. இப்படி ஒவ்வொரு சமயம் தருகிற நற்கருத்துக்களை அந்தந்த சமயத்தை சார்ந்தவர்கள் தங்களுடைய குழந்தைகளுக்கு இளம் வயதிலே பசுமரத்து ஆணி போலே பதிய வைத்தால் பின்னாளில் வளர்கிற அந்த இளைஞர்கள் சமய நல்லிணக்கத்தோடு எல்லோரோடும் பரஸ்பர அன்போடு பழகிற நல்ல எண்ணமும் சிந்தனையும் அவரிடம் வளரும்.
இன்று குடும்பங்களில் இளைஞர்கள் எப்படி வளர்க்கப்படுகின்றார்கள்?
இன்று பொதுவாக பெற்றோர்கள் எல்லோருமே தங்களுடைய குழந்தைகள் ஒரு பணம் சம்பாதிக்கின்ற ஒரு எந்திரமாக வளர்க்க வேண்டும் என்றுதான் கருதுகிறார்கள். தங்களுடைய பிள்ளைகள் நல்ல படிப்புக்கு செல்ல வேண்டும், பணம் ஈட்ட வேண்டும், சொகுசாக வாழ வேண்டும் என்றுதான் கருதுகிறார்கள். இந்த நிலைமை மாற வேண்டும். தன்னுடைய குழந்தைகள் ஆன்மீக அடிப்படையிலே நல்ல குழந்தையாக, உலகம் போற்றுகிற குழந்தையாக, நல் ஒழுக்கம் உள்ள நல்ல பண்பாடுள்ள குழந்தையாக வளர வேண்டும் என்று ஒவ்வொரு பெற்றோரும் கருத வேண்டும். அந்த பெற்றோர்கள் தன்னை போல தன்னுடைய குழந்தை நல்லவனாக சான்றோனாக இந்த உலகத்திலே மதிக்கப்பட வேண்டும் என்ற அந்த நிலையை கை கொண்டால், அந்த நிலையை கருதினால் உலகமே ஒரு ஒளிமயமான ஒரு உலகமாக மாறும்.
மதங்களிடையே ஒரு நல்ல உறவு, உலகில் அமைதி ஏற்படுவதற்கு மதங்கள் முக்கிய பங்காற்ற வேண்டும், கல்வியில் அதை புகட்ட வேண்டும் என்று சொல்லுகின்றார்கள்.
ஒவ்வொரு பள்ளியிலும் நல்லொழுக்க வகுப்பு என்று ஒரு வகுப்பு இருக்கிறது. அதே போல பள்ளியினுடைய தமிழ் ஆசிரியர்கள் எல்லாம் அவர்களுக்கு வந்து எல்லா சமயத்தை பற்றிய கருத்துக்களும் அந்த பாடங்களில் இடம்பெறுகிறது. சமய நல்லிணக்கத்தை பற்றிய நல்ல கருத்துக்கள் இருக்கிறது. நாட்டு நலப்பணி திட்டம் என்ற அந்த என் எஸ் எஸ் மூலம் பள்ளியிலே சமய நல்லிணக்க விழா நடத்தப்படுகிறது. கிறிஸ்துமஸ் விழா என்று சொன்னால் அந்த மாணவர்களுக்கு கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள் சொல்லப்படுகிறது. இஸ்லாமியர் கொண்டாடுகிற ரமலான் பெருநாள் விழா என்று சொன்னால் ரமலான் பெருநாள் விழா அவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லப்படுகிறது. அதே போல நம்முடைய இந்துக்கள் விழாக்கள் நடத்துகிறார் என்று சொன்னால் தீபாவளி, பொங்கல் போன்ற தமிழர் திருநாளுடைய விழாக்களுடைய வாழ்த்துக்கள் தெரிவிக்கப்படுகிறது. அப்போ ஒரு பொதுவான எல்லோரும் கலந்து கொள்கிற அந்த அசம்பிளியில வச்சு இப்படிப்பட்ட விழாக்களுடைய மேன்மையை சொல்லி அந்த விழாவுடைய தன்மையை சொல்லி பாராட்டும் போது அந்த மாணவர் மத்தியிலே எல்லா சமயமும் நல்லதுதான், எல்லா சமயத்திலும் நற்கருத்துக்கள் பேணப்படுகிறது, அந்த நற்கருத்துக்களை நாமும் பின்பற்ற வேண்டும் என்று அந்த மாணவர்கள் மத்தியிலே ஒரு சமய நல்லிணக்கம் உருவாகுவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும்.
இவ்வளவு கல்வி அறிவு கொடுக்கப்பட்டும் கல்லூரிகளில் மாணவர்கள் மத்தியில் கோஷ்டி பூசல் இந்த மாதிரி கலவரங்கள் நடக்கின்றனவே.
பொதுவாக இன்றைக்கு இளைஞர்கள் மத்தியில வந்து ஆசிரியர் பெருமக்கள் வந்து முதல்ல அந்த மாணவர்களுக்கு நல் ஒழுக்கத்தையும் கல்வியோடு சேர்ந்து பொதிந்து வழங்குகிற ஒரு நிலையை கைக்கொள்ள வேண்டும். அப்போதுதான் நாளைய சந்ததி நல்ல ஒரு சந்ததியாக இருக்க வேண்டும். அதே போல மாணவர்களை தண்டிக்கின்ற உரிமையானது ஆசிரியர் பெருமக்களுக்கு வழங்க வேண்டும். மாணவர்களை தண்டிக்க கூடாது, கண்டிக்க கூடாது என்றெல்லாம் பல்வேறு கருத்துக்கள் நிலவுவதால் ஆசிரியர் பெருமக்கள் யாரையும் தண்டிப்பதோ கண்டிப்பதோ கிடையாது. ஏனென்று சொன்னால் மனதளவிலே பாதிக்கப்படக்கூடாது என்று கருதுகிறார்கள். பொதுவாக பழைய காலத்திலே ஒரு பெற்றோருக்கு ஐந்து குழந்தைகள் இருக்கும். அந்த குழந்தைகளை பெற்றோர் எல்லா இடத்திலும் சேர்த்து விட்டு ஆசிரியர் பெருமக்களிடம் சொல்வார்கள், கண்ணை மட்டும் வைத்து விட்டு மாணவனை உரித்து விடுங்கள், அவன் நல்லவனாக வளர வேண்டும் என்று சொல்வார்கள். ஆனால் இப்போது குடும்பத்திலே ஒரே ஒரு குழந்தையை பெற்றுக் கொள்கிறார்கள். அந்த ஒரே ஒரு குழந்தையை செல்லமாக வளர்க்கிறார்கள். அந்த குழந்தை பள்ளிக்கு வரும்போது ஆசிரியர் பெருமக்கள் சொல்கிறார்கள், நாங்களே எங்களுடைய குழந்தையை அடிப்பது கிடையாது, நீங்கள் எப்படி எங்கள் குழந்தையை அடிக்கலாம் என்று கேட்கிறார்கள். பொதுவாக அடியாத மாடு பணியாது. அந்த குழந்தையை கண்டித்து திருத்தி நல்வழிப்படுத்தி கையிலே கிடைக்கின்ற அந்த களிமண்ணை சிற்பமாக உருவாக்கி உரு கொடுத்து உன்னத பிரம்மாக்கள் ஆசிரியர் பெருமக்கள். ஆகவே அவர்கள் தன் நிலையை உணர்ந்து நல்ல குழந்தைகளை உருவாக்கக்கூடிய ஒரு பிரம்மாக்களாக, ஏணியாக, தோணியாக, நாற்றங்காலாக நாம் திகழ்கிறோம் என்பதை உணர்ந்து செயல்பட்டால் தான் ஒரு நல்ல சமுதாயம் ஆன்ம நேயத்தோடு சமய நல்லிணக்கத்தோடு உருவாகும்.
திருவாளர் கணபதி சுப்பிரமணியன் அவர்களே, தங்களின் இந்த தொலைபேசி பகிர்வுக்கு எம் வத்திக்கான் வானொலி நேயர்கள் சார்பாக நன்றி தெரிவிக்கின்றோம். வணக்கம்.
அன்பு அன்பு அன்பு, பண்பினில் உயர்ந்தது அன்பு. விண்ணில் மண்ணில் வாழும் யாவும் பேசும் மொழிதான் அன்பு. விண்ணில் மண்ணில் வாழும் யாவும் பேசும் மொழிதான் அன்பு. அன்புக்காய் அனைத்தையும் இழந்திடுவோம். அன்பேதான் கடவுள் என்று முழங்கிடுவோம். அன்புக்காய் அனைத்தையும் இழந்திடுவோம். அன்பேதான் கடவுள் என்று முழங்கிடுவோம். அன்பு அன்பு அன்பு.
பாளையங்கோட்டை தூய சவேரியார் தன்னாட்சி கல்லூரியில் நடந்த பல்சமய இளையோருக்கு ஒரு நாள் ஆன்மீக பயிற்சி முகாம். இந்நேர்காணலை உங்களுக்கு வழங்கியது வத்திக்கான் வானொலி.